Ma'am, you are like an angel, you are the perfect counsellor, thank you, cute குட்டீஸ், அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நோஷிகாங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க? Thanks ma'am சொல்லியிருக்காங்க. மேடம் எனக்கு உதவுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன கொஸ்டின், எதுக்காக உதவணும் இவங்களுக்கு? என் கணவர் அவங்க சித்தி கூட தப்பாக இருந்தது நான் பார்த்துட்டேன் மேடம். அவங்க அப்பாவுடைய இரண்டாவது மனைவி என்னை வேண்டாம், நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க மேடம். சரி, அதாவது அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. மகன் போன்ற ஒருத்தர் சித்தியிடம் தப்பாக நடந்துட்டார். இவங்க பார்க்க நேரிட்டு விட்டது, என்னை வேண்டாம் நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் நோயின்னு சொல்ல மாட்டேன், மனநோயின்னு சொல்ல மாட்டேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குமா? நடக்கும். ஸோ அங்கே தப்பு தண்டா நடக்குது. இதை பார்த்த பெண்ணை வீட்டை விட்டு வெளியே போ, சேலஞ்ச் பண்ணாதீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்கள் உங்கள் கணவனை சார்ந்து தான் இருக்கிறீங்க. எல்லா பெண்களும் அப்படித்தான். படித்த பெண்ணோ, ஃபைனான்ஷியலாக ரொம்ப இண்டிபெண்ட் பெண்ணோ, கணவனோட சேர்ந்து வாழ்ந்து அவரோட உறவு கணவன் மனைவியாக வாழ்ந்து குழந்தைகள் பெற்றெடுத்தா we are mutually interdependent. சரி, இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ் தெரியல, அதனால தான் வெளியே போ அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பயப்படுறீங்க. நீங்கள் ஒரு சம்பாதிக்கிற பெண்மணியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. கொஞ்ச நாளில் இதெல்லாம் கடந்து போகும். இதெல்லாம் சேலஞ்ச் பண்ண முடியாது, சேலஞ்ச் பண்ண முடியாத விஷயங்கள். ஸோ கணவரையும் கணவரும் நீங்களும் வீடை மாற்ற முடியும்னா, கொஞ்சம் தள்ளி போக முடியும்னா, அதுக்கு நீங்கள் உங்களுடைய அப்பா போன்ற ஸ்தானத்தில் இருக்கிற உங்கள் மாமனார் அவர்கிட்ட மறைமுகமாக பேசி, ஓப்பனாக சொல்லாதீங்க, ஓப்பனாக சொல்லாதீங்க. சில விஷயங்களை மூடி மறைத்து மெல்ல தான் பண்ணணும். ஓகே, சேலையில் சேலை வந்து முள்ளில் விழுந்துருச்சுன்னா சட சடன்னு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது, சேலை கிழிந்து போகும். ஸோ மெதுவாக பக்குவமாக இப்படிப்பட்ட விஷயங்களை கையாள உங்களுக்கு அந்த புத்தி கூர்மையும் தெளிவும் அறிவும் நிதானமும் இருந்துச்சுன்னா நல்லது. ஓகே.